கௌதம் தெரியல நாளைக்கு என்ன நடக்கும்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசே வந்து சரியாக போக மாட்டேங்குது, என்ன காரணமே தெரில. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பெருசாக வந்து முட்டிட்டா இருக்கும். காவியா வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்படியே வந்து கட்டி பிடிக்கிறாங்க நம்ம ஜெயா அம்மாவை. எனக்கு இந்த வீடு உங்க நீங்களும் தான் உலகம். அப்படி இருக்கும்போது உங்களையே நான் விட்டுட்டு போகிற மாதிரி சூழ்நிலை வந்து வந்துருச்சு, என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம காவியா. இல்லைம்மா, சத்தியமாக உன் மேலே கோவம்லாம் இல்லை, சின்ன ஆதங்கம் வருத்தம் தான். உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கேன் என்கிட்ட சொல்லுமா. ஏன் சொல்கிறேன்னா வெளியில் போகிறப்ப எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்னம்மா பண்ணுவேன், நீ சேஃபாக இருந்தால் அதுவே எனக்கு போதும். இன்னொரு வாட்டி இது மாதிரி தப்பான முடிவெல்லாம் எடுக்காத. இல்லை அத்தை, நான் எடுக்க மாட்டேன், என்ன பண்ணுறது, எனக்கு திடீர்னு என்ன செய்யணும் ஏது செய்யணும் சுத்தமாக வந்து புரியவே இல்லை. கதிர் காவியாவை பற்றி எதுவும் பேசக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ஜெயாமா. காவியா வந்து ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு போகிறாங்க. பின்னாடியே வந்து கதிரும் போகிறாங்க அந்த இடத்துல. கதிர் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு காவியா என்னை மன்னிச்சிருமா, என்னால் தான் நீ வீட்டை விட்டு போன, நீ இல்லாத விஷயத்தை என்னால் நம்பவே முடியல. எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பம் கிடைக்குங்க, அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு திருந்தினவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. எனக்கு இன்னொரு வாட்டி சந்தர்ப்பம் கொடு. நான் என்னமோ நீங்கள் ஃபஸ்ட் வாட்டியே வந்து தப்பு பண்ணதுனால உங்களை விட்டு விலகி போன மாதிரியே சொல்கிறீங்க. உங்களுக்கு ஏகப்பட்ட வாட்டி வந்து உங்களுக்கு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கேன், இது எத்தனாவது வாட்டி நீங்களே யோசிச்சு பாருங்கள். உங்களை விட்டு போகிறதுக்கு காரணம் யார்? நீ இருக்கிறப்ப, பாப்பா இருக்கிறப்ப எனக்கு உங்களோட அருமை தெரியல. நீங்கள் என்னை விட்டு விலக விலக தான் எனக்கு கோபமும் ஆத்திரமும் ரொம்ப அதிகமாகுது. என்னை மன்னிச்சிருக்காவியா, திருந்தனா நல்லது தான். ஆனால் நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க, ஆனால் திருப்பி வந்து சொன்னதையே தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, அதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது காவியா என்னை மன்னிச்சிருமா, எனக்கு Indira மேலே தான் கோவம். எனக்கு ஒன்றும் புரியலைங்க, Indira மேலே நீங்கள் கோவப்பட்டு அவ மேலே வன்மத்தை காட்டுறதுக்கு என்ன காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே பாட்டமாயிட்டாங்க, பேரதிர்ச்சி ஆயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம கதிர். நான் என்ன பண்ணுறது, மனசு வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லுது, ஆனால் என்னோடய புத்தி அப்படி எதுவும் சொல்லியே. என்னமோ ஒரு காரணத்தினால்தான் Indira மேலே இருக்கிற கோவம் வந்து எனக்கு தெரியவே மாட்டேங்குது. அவள் இல்லாத வரைக்கும் நான் கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருந்தேன். அவள் தான் என்ன தப்பு செய்யறதுக்கு முழு காரணம். என்னை பற்றி அவள் தான் இந்த வீட்டில் தப்பு தப்பாக சொல்லி என்னோட கௌரவத்தையே போக வச்சுட்டா. Indira எப்போதும் தங்கமான பொண்ணு, அவளை நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். சும்மா சாக்கு போக்கெல்லாம் சொல்லிக்கிட்டுலாம் இருக்காதீங்க சரிங்களா அப்படின்னு சொல்லி காவியா வந்து கரெக்டாக பேசுகிறாங்க. நீ கூட நம்ப மாட்டேங்கிறல்ல, உண்மையை யார் சொன்னால் என்னங்க, நீங்கள் தப்பு பண்ணால் மட்டும்தான் Indira வந்து முன்னாடி வந்து நிற்பா, செய்யாதீங்க மாமாங்கிற மாதிரி சொல்லுவா, மற்றபடி ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம காவியா வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம கதிர். இப்போயாவது நீங்கள் திருந்துங்க, திருந்ததுக்கான சந்தர்ப்பம் இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் உங்களுக்கு தராங்க, ஆனால் அது உங்கள் கையில் தான் இருக்குங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க நம்ம கதிர். அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. எல்லாரும் வந்து சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருக்காங்க. அம்மா ஒரு ஹாப்பியான விஷயம் வந்து சொல்ல போகிறேன்னு வெற்றி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன விஷயம், எல்லாரும் வந்துட்டோம், கதிர் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது கதிர்லேருந்து எல்லாரும் வராங்க. இனிமேட்டு நமக்குன்னு என்ன இருக்குது, ஜேஎம்டி இருக்கிற வரைக்கும் நம்ம பொறுப்பாக வந்து பார்த்துக்கிட்டோம், இந்த குடும்பத்தையும் வந்து நல்ல விதமாக பார்த்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிற மாதிரி தான் இருந்தேன். ஆனால் இந்த விஷயத்தை எப்படி ஜீர்ணிக்கிறதுனே தெரியலையே. நம்ம செஞ்ச சின்ன பிள்ளைத்தனத்தினால தான் இந்த பதவி நம்மளை விட்டு போச்சு. இந்த பதவி நம்மளை விட்டு போனோன்னே நமக்குன்னு என்ன இருக்குது, நம்மளை ப்ரூவ் பண்ணுறதுக்கு இனிமேட்டு எப்படி ப்ரூவ் பண்ண போகிறோம், வீட்டில் இருக்கிற எல்லாரையும் நம்மளை இலக்காரமாக பார்ப்பாங்களேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அம்மா நாங்கள் திருப்பியும் வந்து கதிருக்கே இந்த பதவியை வந்து விட்டு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே ஆச்சரியப்படுறாங்க. என்ன நான் சொல்கிறேன், உண்மையாவா அப்படின்னு சொல்லும்போது ஜெயாவும் ராமச்சந்திரனும் கடுப்பாயிட்டாங்க. ஏண்டா இந்த பதவியை நாங்கள் யார்கிட்ட கொடுத்துருந்தோம், செந்தில்கிட்ட கொடுத்துருந்தோம், அவன் நல்ல விதத்தில் பார்த்துப்பான், அவன்கிட்ட கேட்காம நீ ஏன் அது மாதிரி முடிவெடுக்கிறது ரொம்ப தப்பு. செந்தில் அண்ணன் தானே இது மாதிரிலாம் சொன்னாங்க, பதவியை நம்ம கதிர்கிட்டே கொடுத்துடலாம், ஏதோ சந்தர்ப்பமும் சூழ்நிலை இது ஒரு காரணமாக தான் கதிர் வந்து தப்பு பண்ணிட்டான், இன்னொரு வாட்டி தப்பு பண்ண மாட்டான். இந்த பதவியை வந்து அம்மா அப்பா என்கிட்ட கொடுத்தோன்னா நான் ஏற்றுக்கிட்டதுக்கான முதல் காரணம் அவனுக்கு இது கிடைக்காம போச்சுன்னா அவன் மனசில் ஒரு வலி வரும், அந்த வலி வரட்டும், அது வரைக்கும் தான். எப்போ கதிர் வந்து கொஞ்சம் திருந்துற மாதிரி அண்ணனுக்கு தோணிருச்சோ இந்த பதவியை வந்து உடனே வந்து விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம வெற்றி வந்து இது எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. செந்தில் அண்ணன் உண்மையிலே சொல்லிட்டாங்களா, நல்லா தெரியுமாண்ணே, டேய் நானும் செந்திலும் சேர்ந்து தான் இது மாதிரி முடிவெடுத்தோம் அப்படின்னு சொன்னோன்னா ஜெயா ராமச்சந்திரன் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. மாமா இதை பற்றி நானே வந்து செந்தில் மாமா கிட்ட பேசலாம் தான் இருக்கேன். நம்ம வீட்லேயே வந்து தெளிவானவர்னா அது நம்ம வெற்றி தான், கௌதமோட தெளிவு தான், அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, அவரோட நேர் பார்வையில் அப்பப்போ ஏதாவது வந்து குறுக்க யாராவது வந்துடுறாங்க, அது பக்கத்தில் இருக்கிறவங்கனாலே பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, அதுதான் காரணம். அவரோட பிஸ்னஸ்க்கு அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்ற பாதை போகிறதுக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் நானே செய்கிறேங்கிற மாதிரி தான் Indira வந்து சொன்னோன்னா எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லைன்னு Indira வை கடுப்பேற்றுற மாதிரி பேசுகிறாங்க. Indira அவங்களுக்கு உதவி தான் செய்ய வராங்க, தேவையில்லாமல் வந்து Indira மேலே இருக்கிற கோவத்தினால Indira வை நான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணிவிட்டு திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்காதீங்க. கிடைச்ச சான்ஸில் இந்த குடும்பத்தையும் பிஸ்னஸையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியது உங்களோட கடமை, சரியா அப்படின்னு சொன்னேன். ஆமாம்ப்பா சத்தியமாக நான் திருந்திட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி Indira முன்னாடியே வந்து கதிர் வந்து திருந்திட்டாங்க போல இருக்குது, காலில் வந்து விழுவுறாங்க. கதிர் வந்து திருந்திட்டாங்க போல இருக்கே, என்னது காவியாவும் Indira வும் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க, சரி நம்மளும் சொல்லுவோம்னு சொல்லிட்டு கதிர் என்னால் ஆன முயற்சியும் உனக்கு கண்டிப்பாக நான் உதவி செய்வேன்டா பிஸ்னஸை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ராகினி. சரி சித்தி சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே சிரிச்ச முகமாக இருக்காங்க. கதிரோட ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் பார்த்துட்டா இனிமேட் நமக்கு எதுவுமே உதவி செய்ய மாட்டான், இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம ராகினி. சரி பார்த்தப்போ Indira வையும் காவியாவையும் பழி வாங்குறதுக்கு வேறு யாரோட உதவி தேவையில்லை, நம்ம மட்டும் தனியாக இருந்தாலே போதுங்கிற மாதிரி தான் ராகினி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
வெளியில் வந்து நின்றுட்டு இருக்காங்க நம்ம வெற்றி, ராமச்சந்திரன், இன்னொன்று Indira. மாமா நம்ம கதிரை என்றைக்குமே வந்து விட்டு கொடுக்க மாட்டோங்கிற விஷயத்தை வந்து அவருக்கு உணர்த்திட்டாலே அவர் வந்து செஞ்ச தப்பெல்லாம் வந்து திருந்திடுவாங்க. அதை விட்டுட்டு நீ இப்படியெல்லாம் செஞ்ச தப்பெல்லாம் செஞ்சுருக்க, திருப்பி அந்த தப்பெல்லாம் செய்யாத, நாங்கள் உன்னை உன்னிப்பாக பார்த்துக்கிட்டே இருப்போம், நீ திருந்திடு, நீ தப்பு பண்ணிட்டேன்னா உன் பதவியை எடுத்துருவோன்னா யாருக்குமே வந்து மைண்டு தெளிவாக இருக்காது. அவங்களுக்கு உறுதுணையாக நான் இருக்கேன்டா, நான் உனக்கு பிஸ்னஸ் வந்து ஏதாவது செய்யணும்னா டவுட்டுனா சொல்கிறேன், நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் ஒரு வாட்டி வந்து உரம் வந்து எழுதி கொடுத்தீங்களே, அதுக்கப்புறம் காவியா கூட வந்து எழுதுனாங்களே, அது மாதிரி கதிருக்கு சப்போர்ட்டிவாக வந்து இருக்கணும். இருந்தாலே கதிர் மாமா நம்ம பிஸ்னஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. சரி Indira, நீ ஏன் சொல்கிற, கதிர் என்னோட புள்ள, இவனோட தம்பி, நாங்கள் ரெண்டு பேரும் இதெல்லாம் செய்ய மாட்டோமா? கதிருக்கு நம்ம எல்லாரும் வந்து ஒன்று நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அவ்வளோ தானே சொல்ல வரேன். ஆமாம் மாமா, இதுதான் கதிருக்கு திருந்துறதுக்கு ஒரே வழி. அவர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க நம்ம குடும்பத்தை மாமா. அதனால் நம்ம இப்படியே நடந்து போங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து Indira வந்து விட்டு கொடுக்காம வந்து பேசுனாங்க. இந்த குடும்பம்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்னு. சூப்பர்மா, நீயே இப்படி சொல்கிற, நாங்கள்லாம் கண்டிப்பாக இது மாதிரி தான் நடந்துப்போம் சரிம்மான்னு சொல்லி சந்தோஷமாக சிரிச்சமாமா பேசுகிறாங்க ராமச்சந்திரனும் வெற்றியும்.